Vijay அவர்கள் முதல்வராக நாம் தேர்ந்தெடுத்து நம்முடைய இந்த இலங்கை கடற்கொள்ளையர்களாலும் இலங்கை இராணுவத்தால் அட்டுழியத்தை நாம் தொடர்ந்து தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.
இதுவரை ஆண்டவர்கள் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி அவர்கள் கடிதம் எழுதுவது எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது போதுமானதாக இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா இதில் வந்து ஒரு பைலேட்ரல் ஸ்பீச் நடக்கணும். இரண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில பேச்சுவார்த்தை, இரண்டு தரப்பு நாடுகளில் இருக்கக்கூடிய மீனவர் சங்கங்களோட பேச்சுவார்த்தை நடத்தும். அப்புறம் ஃபிஷிங் ரைட்ஸ், இங்கே நாட்டு படகு விசைப்படகுன்னு ரெண்டு விதம் இருக்குது.
பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்தவுடன் அடுத்த நபர் பேசலாம்.
ஒவ்வொரு வகையான படகுகளையும் ஒரு ஆழத்துக்கு போய் தான் மீன் பிடிக்க முடியும். அப்போ பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைலில் சர்வதேச இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ் வந்துருக்கும் போது அந்த குறுகலான பாதை தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. அப்போ பைலேட்ரல் டாக்ஸ் கொண்டு போகணும், ஃபிஷிங் ரைட்ஸை ரீஇன்ஷூர் பண்ணணும், டெக்னாலஜியை பயன்படுத்தி. இப்போ நம்ம ரோட்டில் ஒரு ரோட்லேயே நம்ம பல வாட்டி கூகுள் மேப்ஸ் தவறி போயிடும். அப்போ ஒரு பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைல் என்பது எளிதில் அங்கே போய் அவங்க சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக மீனவர்கள் உயிர் போவது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு நாட்டினுடைய பிரஜையை கொள்வது என்பது போரை தொடங்குவதற்கு சமம். உடைமைகளை பறித்து வைத்து கொள்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்னேகால் கோடி ஒன்றரை கோடின ஒரு போட்டு அதை அவங்க வந்து அடித்து பிடிச்சி கொண்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க வாழ்வாதாரம்? எனவே நல்லது நடக்கணும், மீனவர்களினுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றிக் கழகம் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருக்கும்.
தவெக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக முடிவெடுக்க முடியும். ஏன்னா நம்ம திரைத்துறையில் இருக்கும்போதே இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே இதே நாகை மண்ணில் இந்த மண் தளபதி மிதித்த மண், இந்த கூட்டம் தளபதியினுடைய நெஞ்சில் கூடியிருக்கக்கூடிய மீனவர்களினுடைய கூட்டம். கட்சி பாகுபாடு இன்றி தான் எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய மீனவ நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும். இது சம்பந்தப்பட்ட எல்லா வகையான சொல்யூஷன்ஸ் நோக்கி தான் நம்ம வந்து நடைபெற்று இருக்கிறோம்.
த.வெ.க தலைவர் செய்தியாளர்களை எப்ப சந்திப்பாரு? செய்தியாளர்
ஏற்கனவே பல முறை இது மாதிரி கேட்டிருக்கிறீங்க. தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் கண்டிப்பாக உங்களையும் சந்திப்பார்.
தேர்தல் முன்பாக செய்தியாளர் சந்திப்புக்கு வாய்ப்பு இருக்கா? இவ்வளவு நடந்த
இப்போ உண்ணாவிரத போராட்டத்துக்கு வந்திருக்கோம்னா இந்த மீனவர் நலன் சார்ந்து இதை நம்ம பேசிட்டு இருக்கோம். அரசியல் கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். நிச்சயமாக சந்திப்பார்.
அந்த இரு நாட்டு மீனவர்கள் எதிர்பார்த்த
இப்போ எஸ்ஓபி ரிலீஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் வச்ச பிறகு மக்கள் சந்திப்பு தொடர்ந்து முன்னெடுக்க போகிறோம். இப்போ தான் பொதுக்குழு கூட்டம் முடிஞ்சிருக்கிறோம். முந்தானத்து கோயம்புத்தூரில் சட்டம் ஒழுங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தோம். இதோ இங்கே நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்காக தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட மீனவர் போராட்டத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பல்வேறு வகையான போராட்டங்களும் நடைபெற இருக்கிறது. உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.
இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தைன்றது நீங்க சொன்ன எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது போதுமானதா இல்லை. அது
நாடும் மீனவர் பிரதிநிதியும் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. டெல்லியில ரெண்டு மீனவர் பிரதிநிதியும் சந்திக்க வச்சிருக்காங்க. இலங்கை நாடாளுமன்றத்திலையும் நம்ம தமிழ்நாடு மீனவர் பிரதிநிதிகள் போய் சந்திச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் போய் சந்திச்சிருக்காங்க. எல்லா நடைமுறையும் நீங்க சொன்னதும் திமுக அரசும் பண்ணியிருக்கு, அதிமுக அரசும் பண்ணியிருக்கு. அதிமுக அரசும் கடிதம் மூலமா தான் அவங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்துறாங்க. வேற எந்த வகையில இதை நீங்க சொன்னதுல செய்யலன்றீங்க? குறிப்பிட்டு திமுக மட்டும் காரணம் சொல்றீங்க.
இவ்வளவு நடவடிக்கை எடுத்துமே இன்னும் மீனவர்கள் கைது தொடருது. அங்கே ஒரு கை குழந்தை வந்திருக்கு, பால் பாட்டிலோட வந்திருக்கு. அந்த அம்மாவும் அவங்களுடைய அந்த மீனவரினுடைய மனைவியும் அவங்களுடைய அம்மாவும் அந்த கண்ணீருக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல. அப்போ இது போதுமானதாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோம், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு வந்து ஒரு போட்டுக்கான அந்த சப்சிடியை இன்க்ரீஸ் பண்ணி அந்த தொழில் வெறும் பாரம்பரிய நாட்டு படகு மட்டும் கிடையாது, விசைப்படகுகள் இன்னும் நவீன படகுலாம் வரணும், இன்னும் வேலை எங்கேயோ போகும். அப்போ அந்த சப்சிடி இன்க்ரீஸ் பண்ணணும். ஆப்ஸ் நிறைய தூண்டில் ஆப்ஸ்லாம் ஆரம்பிச்சாங்க, நீல பொறிச்செல்லாம் சொன்னாங்க. அப்போ அது முழுமை அடையல. ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதோட எண்டு ரிசல்ட்டுக்கு போய் அதை இம்பாக்ட் பண்ணல. இப்போ நம்ம மீது, நம்ம மீனவர்கள் மீது நடக்கிற இந்த நடவடிக்கை மாதிரி அவ்வளோ எளிதாக மற்ற மாநிலமும் மற்ற நாட்டு மீனவர்கள் மீதும் நடக்கிறது இல்லை. அப்போ இது போதுமானதாக இல்லை. அதை இன்னும் அதிகப்படுத்தணும், துரிதப்படுத்தணும். மீனவர்களினுடைய உரிமை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு கூட்டம் மேலே அங்கே பழவேற்காட்டில் ஆரம்பித்து கடலாடி வரைக்கும் எவ்வளோ பெரிய கூட்டம். அப்போ இவர்கள் தான் இந்த இந்த மண்ணினுடைய ஒரு பூர்வ குடியில் ஆரம்பித்த ஆதி தொழில்களில் ஒன்று இது. திரை விவசாயிகள் அவங்க பண்ண தரை விவசாயி தஞ்சாவூரில் டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகளுக்காக போராடிட்டு இருக்கிறாரு. இவங்க திரை விவசாயி தான் உயிரை பணையம் வச்சு நமக்கான உணவுப் பொருளை கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வர்றது உணவுப் பொருள் மட்டுமல்ல, அப்போ உயிர் பொருள். அப்போ இதில் நாடு பேதம் தாண்டி, கட்சி பேதம் தாண்டி, ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் மனித உரிமை அடிப்படையில் சர்வதேச அளவில் முன்னெடுப்புகளை முன்னெடுக்கணுங்கிறதுக்காக தான் உண்ணாவிரதம்.
இப்போ மீனவர்களுடைய பிரச்சனை வந்து மத்திய அரசு தான் வந்து அவங்களை மீட்டு கொண்டு வர நடவடிக்கைலாம் எடுக்கணும். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து மீட்போங்கிறீங்க, ஆனால் மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது. அப்போ வந்து உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்?
ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு, ரெண்டு அரசுக்குமே அதில் வந்து ஒரு பங்கு இருக்குது. என்ன, ஒன்றிய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் நிறைய கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. நினைவு சரியாக இருக்கும்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. பிரதமருக்கும் எழுதுறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எழுதுறாங்க, அவர் நண்பர் குறிப்பிட்டது மாதிரி அந்த மீனவ சங்கங்கள்லாம் சேர்ந்து சந்திக்கிறாங்க. எதுவுமே முழுமை அடையலைன்னா அப்போ இதனுடைய இப்போ போர்க்கால அடிப்படையில் இப்போ ஒரு கட்சி பிரச்சனைனா உச்சநீதிமன்றம் போக முடியுது, சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் போக முடியுது. அப்போ இந்த பிரச்சனையில் வந்து ஒரு மாற்றம் தாய் மனப்பான்மை இல்லாமல் வேறு ஆல்டர்னேட்டிவ் வழிகளை நம்ம வந்து யோசிக்கணும். அதை நோக்கி தான் நம்ம போகணும். இந்த மண்ணில் இந்த மீனவர்களினுடைய பிரச்சனை எத்தனை நாளாக இருக்குது உங்களுக்கும் தெரியும், எனக்கு நாம குழந்தையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சொல்யூஷனை நோக்கி நம்ம போகணும். இது ஓகே, இது இப்படி தான் இருக்கும் நார்மலைஸ் பண்ணி போகாமல் நாங்கள் இருக்கிறோம், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அப்போ வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கணும், அவர்களுக்கான குரலாக எடுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய முன்னெடுப்பை நம்ம எடுத்துருக்கோம். நல்லது நடக்கும் அல்டிமேட்டாக.